தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து முனைவராக இருக்கார். இவருடைய சப்போர்ட்டில் நம்ம என்ன பண்ணோம்னா நிறைய ஆவணங்கள்லாம் தயார்படுத்தி அந்த ஆவணங்களை வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கும் கலெக்டர் அலுவலகத்துக்கு கொடுத்து அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே ரெண்டே நாள் அந்த காலேஜுடைய பிரின்சிபலை தூக்கணும். சரியா? உடனே அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வசிக்கிற பகுதியில் பேருந்து வசதிலாம் கரெக்டாக வருதா? சரியா?
இப்போ வருது சார், இப்போ கரெக்டாக வருது.
அது அதெல்லாம் ஒன்று.
இப்போ
சரி சரி. இப்போ ஓட்டுநருக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, நீங்கள் யோசிச்சிருப்பீங்களே, அட எங்களுக்கு இருந்து இல்லை தான் ஓட்டுநருக்குன்னு பிரச்சனை இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமத்துலேயோ இல்லை வாகனம் ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினாலேயோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
அண்ணா நான் ஒன்று சொல்கிறேண்ணா,
அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை
ஸ்போர்ட்ஸ் தான் சொல்கிறேன்.
பிரச்சனை ஏதாச்சும் இருக்கா?
ஸ்போர்ட்ஸ் தான் சொல்லலாம்னு இருக்கிறேன்.
பிரச்சனைனாக்கா
இல்லை நான் கே ஆ
நான் ஸ்போர்ட்ஸ் தான் சொல்கிறேன். அஞ்சு வருஷம் அங்கே படித்தேன், ஊட்டி ஆர்ட்ஸ் தான் படித்தேன், முடிஞ்சிச்சு. நான் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்க்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் எதுவும் தரதில்லை ஊட்டி ஆர்ட்ஸ் காலேஜில்.
தரதில்லை.
நான் படித்த வரைக்கும் அஞ்சு வருஷம் வந்துட்டு கிரிக்கெட்டுக்கு வந்து விளையாண்டு போனேன்.
ம் ம்
நான் வந்துட்டு என்ன ஒருத்தர் சீனியர்னா சீனியர் மாதிரி தான் வளர்க்குறேன். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவனுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் தரல, தரதில்ல.
ரெஸ்பான்ஸ் இல்லை. ம் ம்
உண்மையாக நான் வந்து அஞ்சு வருஷம் படித்தேன், அதனால் எதுவும் கிடைக்கல. ஆனால் அப்புறம் திரும்பி வந்து வாலிபாலுக்கு தான் போய் சேர்ந்தேன் நான் வந்துட்டு.
ஆ
அப்புறம் அந்த அப்பு கூட வாலிபால நமக்கு இன்ட்ரெஸ்ட் தான்.
கிரிக்கெட்டில் தான் ஆர்வம். ஆனால் வந்து வாலிபால்
நான் வந்துட்டு கிரிக்கெட்டில் நல்லா நல்லா விளையாடுவேன். ஆனால் இருந்தாலும் நான் அப்பு கூட இந்த அப்பு கூட தெரியுங்களா, அவங்க டீமு அவங்க அப் மகேஷ் அவங்க கூட சேர்ந்த போய் வாலிபாலுக்கு சேர்ந்தேன் செலெக்ஷன்
தெரியும் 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 தெரியும். அங்கே தான் எங்கள் ஊர். ஆ ம் இல்லை வாலிபால்னாலே அப்புக்கூடு தான், நல்லா விளாடுவாங்க.
கூட தான். அதனால அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க என்ன கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு அதுக்கு தான் போனேன். நான் வந்து கிரிக்கெட் தான் போய் விளையாண்ட சேர்ந்தேன். ஏன்னா ஒரு சீனியர் மாதிரி அவன் தனியாக எடுத்து நடத்தப்போ போனாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு யூஸ் இல்லை. அப்புறம் என்னன்னா எது கேட்டாலும் நம்ம இங்கேருந்து அனுப்பி விட்றாங்க, அனுப்பி நம்ம கை காசு தான் போட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து படிச்ச வரைக்கும் வந்துட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் யாரும் தரதில்லை. திரும்பி காசு டிக்கெட் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, கொடுத்தாலும் காசு ரிட்டர்ன் தரதில்லை. நான் படிச்ச வரைக்கும்.
இதை தான் தம்பி நம்ம கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, தனித்திறன் கல்வியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு. தனித்திறன் கல்வினா ஒருத்தன் ஓடுவான், ஒருத்தன் ஆடுவான், ஒருத்தன் பாடுவான், இப்படி இருக்கும். அப்போ அவனுக்கு எது வருமோ அதுக்கு உண்டான உற்சாகத்தை கொடுத்து அதுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் மேலோங்கி வருவான். அதில் அந்த விஷயத்தில் மேலோங்கி வருவான்.
ஆமாம், அது அது வந்து கொடுக்கல.
ஆமாம், அது அதுக்கு உண்டான எந்த அரசு இது வரைக்கும் எந்த ஆண்ட அரசுகள் எதுவுமே இதுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கல. அவங்க முக்கியத்துவத்தை கொடுத்தது எல்லாமே காசு, கமிஷன், இவ்வளோதான். இதை எப்படி வாங்கலாம், இதில் எப்படி அடிக்கலாம்.
அதான் கோவத்துலேருந்து ஒருத்தர் இப்போ பங்களாதேஷ் நம்ம டீமுக்கு அண்டர் நைன்டி விளையாட போயிருக்கான்.
ஆ ஆ ஆ
கோவத்துலேருந்து ஒரு பையன், நம்ம தெரிஞ்ச பையன் தான். ஆனால் அண்டர் நைன்டிக்கு வந்து பங்களாதேஷ் விளையாட போயிருக்கான். அவன் வந்து எல்லாமே அங்கே வந்து இது பண்ணி அவங்கள ஒரு டீம் மேட்ச் நடத்துறாங்க. சும்மா வந்து என்ட்ரி ஃபீஸ் கட்டுற மாதிரி நடத்துறாங்க சும்மா மாதம் ஒரு டைம் நடத்தி அவனுக்கு காசு அந்த கொடுத்து தான் அனுப்பி விட்றாங்க.
ஆ ஆ
இப்போ அண்டர் நைன்டிக்கு நம்ம பங்களாதேஷ்க்கு டீம் அந்த பையனை அது செலெக்ஷன் என்னன்னு தெரியல இன்ன வரைக்கும்.
பார்த்துங்க. ஆ அதான். ம் அதான் அதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் முதல்ல.
ஆனால் அனுப்பி விட்ருக்காங்க இப்போ.
எப்படிப்பட்ட விழிப்புணர்வு அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளை ஆண்டவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து அவங்கள வந்து ஒரு அரசியல் வாக்காக தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கானவங்களாம் அவங்க நிற்கவே இல்லை. இது வரைக்குமே யாருமே நிற்கலை. அப்படி நின்று தான் நம்ம வாழ்க்கை தரம் இப்படி மாறி இருக்காது. சரியா? இன்னைக்கு இருக்க சூழ்நிலையை பார்த்துங்க, எல்லாமே தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போய் போகிறோம் போகிறவங்களா இருப்பாங்க, இல்லை கூலி வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. இப்படி தான் இருக்குது. இது மாறி இருக்கணும்ல. சரி, இப்போ அப்படியே இப்போ கஷ்டப்பட்டு நீ வந்து படித்தாலும் உனக்கு வேலை வாய்ப்பு இங்கே இருக்கா?
வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கா? இல்ல. இப்ப நான் இங்க வந்து கேட்டேன், நீங்க எல்லாமே ஓட்டுநர்கள் அப்படின்னீங்க. நான் என்ன நினைச்சேன்னா, என்னுடைய மைண்ட் செட்ல நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வாகனம் வச்சு ஓட்டுவீங்களோன்னு நினைச்சோம். பார்த்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆ அப்ப இப்படி இருக்கு.
எல்லாமே
அப்ப இது இதெல்லாம் இதெல்லாம் மாறணும்ல, இதெல்லாம் மாறணும்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வண்டி வண்டி வாகனம்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துறாங்க. ஆனா அதை தெரியலல்ல, நம்ம இன்னும் அப்படியே தானே இருக்கோம். அப்ப இது எல்லாமே மாறணும். இதெல்லாமே மாறணுன்றதுக்காக தான் மாற்றத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி வந்து பயணிக்குது. எளிய பிள்ளைகளுடைய அரசியலை முன்னிறுத்தி நம்ம வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இது ஒவ்வொரு இடத்துலையும் இப்படிதான். வசதி வாய்ப்புகளா இருக்கட்டும், இல்லை
தம்பி கொஞ்சம் அந்த பக்கம்.
வசதி வாய்ப்புகளா இருக்கட்டும், இல்லை நமக்கு உண்டான வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், எல்லாமே நம்ம சுழியத்தில் தான் இருக்கும். இதெல்லாம் மாறணுன்றதுக்காக தான் நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்கு. நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்மளை வந்து நம்மளே நம்மளே நாமே வந்து அரசியல்படுத்துறோம். இங்கே இந்த இங்கே மண்ணுக்காகவோ இல்லை மக்களுக்காகவோ அரசியல்படுத்துறதுக்கு யாரும் இல்லை, சொல்லித்தரவும் ஆளு இல்லை. அண்ணன் வந்த பின்னாடி தான், சீமான் வந்த பின்னாடி தான், இல்லாட்டி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓடி இருப்போம் தெரியும். இப்போ சீமான் வந்த பின்னாடி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அரசியல் இது எப்படி பண்ணணும், அரசியலே வேண்டாம், இளைஞர்கள் மத்தியிலையோ இல்லை படிக்கிறவங்க மத்தியில அரசியலே பண்ணக்கூடாது அப்படின்றதாங்க. இல்லை இல்லை அவங்க தான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தா அண்ணன் தான். சரி, இதெல்லாம் நீங்கள் காணொலி பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு முறையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அப்போ மட்டும் தான் வாக்குறுதி கொடுக்கறதுல தெளிவாக இருக்காங்க. வா கொடுத்த வாக்குறுதியெல்லாம் காப்பாற்றிட்டாங்களா அப்படின்னா இல்லை. எப்படிங்க
நம்மளால நம்மளால திட்டம் போட்டு ஏமாந்து போகணும்.
அதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா நமக்கு அது நமக்கு வாக்குறுதி நல்லா கிடைக்கும்.
எப்படியா
இப்போ நமக்காக இப்போ எல்லாம் ஸ்போர்ட்ஸ் இந்த எல்லாத்தையும் விசிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தனியான ஒரு வாக்குறுதி
அதாவது நீலகிரி
இல்லை இல்லை
கிடைக்கும்.
மாவட்டத்துக்கு தனியாக ஒரு பரவாயில்லண்ணா,
பண்றது இல்லை.
இல்ல இப்போ இப்போ வந்து
நம்மளுடைய இன்னைக்கு இல்லை.
தராங்க.
கரெக்டாக அந்த வாக்குறுதி டைமுக்கு வந்து கிடைக்கும்.
நீங்க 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 என்னன்னா, நீங்க இன்னும் தேட தேடவே ஆரம்பிக்கல, தலைவர்களை தேடவே ஆரம்பிக்கல. எங்க நிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த தேர்தல் சமயத்துல கோட்ரு கோழி பிரியாணி அந்த இடத்துல மட்டுமே நிக்கிறாங்க.
இல்ல அதுக்கு நமக்கு தேவையான நமக்கு திறமை என்ன நமக்கு போனா அது அது கிடைக்க
ஐநூறு எக்ஸ்ட்ராக்ண்ணா.
அதை தான் சொல்றேன், நீங்க தலைவர்களை தேர்ந்தெடுத்தா தானே அவங்க.
முடியல. அதாவது தேர்ந்தெடுத்தா ஒரு கிடைக்க மாட்டேங்குது அந்த இடம்.
அதை தான் இப்ப கிடைச்சப்ப வாய்ப்பு தவற விடுறல.
கிடைச்சப்ப இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, இருந்தாலும் போய் கேட்டாலும் நமக்கு அந்த யூஸ் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு.
அதாவது ரெண்டாயிரத்தி ப நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரம் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு செயல்வரி திட்டத்திலேயே தெளிவா பதிவு பண்ணியிருக்காங்க, தனித்திறன் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. தனித்திறன் பண்ணி கேட்கறதுக்கு பதில்கள் தான் இருக்கு, நீங்க உள்வாங்க மாட்டேங்கிறீங்க. தனித்திறன் கல்வி, ஒருத்தன் ஓடுவான், ஒருத்தன் ஆடுவான், ஒருத்தன் பாடுவான். பாடுறவன் வந்து ஓட சொன்னா ஓடுவானா? சரியா? ஓடுறவனை பாட சொன்னா பாடுவானா? அப்ப அவனுக்குன்னு ஒரு ஒரு திற தனித்திறன் இருக்கும். அந்த தனித்திறன் ஒன்னா ஒன்னால வந்து பாத்தீங்க அப்படின்னா பால் போட முடியும், ஒருத்தனால பால் அடிக்க முடியும். கிரிக்கெட்ல அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியாக பிரிக்கிறாங்கல்ல, பேட்ஸ்மேன், பவுலர், ஆல்ரவுண்டர் பிரிக்கிறாங்களா இல்லையா?
ஆமா,
ஒருத்தர் ஃபேஸ் பால் போடுவான், ஒருத்தர் ஸ்பின் பால் போடுவான், போடுவானா இல்லையா? எல்லாரும் எல்லாம் எல்லா வேலையும் பண்ணுவானா? ஒரே பே பேட்டிங்லேயே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவனால பேட்டிங் ஆட முடியும் அப்படின்னாலே ஒருத்தர் ஆஃப் சைடில் நல்லா அடிப்பான், ஒருத்தர் லெக் சைடில் அடிப்பான், ஒருத்தர் எல்லாரும் சைடையும் அடிப்பான். இருக்கா இல்லையா? அப்ப அவனுக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்? கல்வியை கொடுத்துடணும், அதுக்கு உண்டான பயிற்சியை கொடுக்கணும். முயற்சி மட்டும் தான் நீங்க போடுறதா இருக்கணும். இங்க மக்கள் மட்டும் மக்கள் முயற்சி போடுறவங்களா மட்டும்தான் இருக்கணும்.
அதுக்கெல்லாம் கிடைக்கல.
பயிற்சியிலிருந்து மீதி எல்லா வேலையும் செய்யறது அரசா இருக்கணும். அந்த அரசை நீங்க அதாவது அரசை செலக்ட் பண்றதுல நீங்க என்ன பண்றீங்க?
இதாங்க தெரியாம.
அதான் அதான் நீங்க ஒரு சட்டை போனதுமே ஒரு சட்டையை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துறீங்களா? வாங்கிட்டு வந்துறீங்களா? எத்தனை சட்டை பார்ப்பீங்க? பத்து சட்டை பார்ப்பீங்க. ஒரு சட்டை எடுப்பீங்க. சட்டை எடுக்கிறதுலையும் சரி, காய்கறி வாங்குறதுலையும் சரி, ஒவ்வொன்றையும் பார்த்து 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 வாங்குற நீங்க தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுல பாக்குறது இல்லை. நீங்க பார்க்க நீங்க நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இந்த சமுதாயத்தை சீரழிச்சு வச்சிருக்கான். சரியா? சமுதாயத்தை சீரழிச்சு வச்சிருக்கான்.
இதே வந்துருக்கு.
ஆமா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது மாறணும். இது இதை இதை மாறணுன்றதுக்காக தான் நம்ம சொல்ல வரோம். சரிங்களா? கடந்த பல வருடங்களா போட்டாச்சு. கல பல வருடங்களா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு அதிமுக போடுவோம், ஒண்ணு திமுக போடுவோம். சின்னங்களை பார்த்து பார்த்து தான் ஓட்டை போட்டிருக்கோம். பாத்தீங்களா? சின்னங்கள் தான். நாங்க கோலகாலமா ரெட்டலைக்கு, நாங்க கோலகாலமா உதயசனுக்கு இந்த சின்னங்களை பார்த்து பார்த்தே ஓட்டு செலுத்தி பழகிட்டோம். எங்க அப்பா அம்மாவும் அப்படிதான், எல்லாரும் அப்படிதான்.
வந்து அப்படியே
நம்ம மாறணும். என்ன மாறணும்? நல்ல எண்ணங்களுக்கு ஓட்டு போடணுன்றோம். நல்ல எண்ணங்கள்னா என்ன? அதாவது ஒண்ணும் இல்லை, ஒரு தனி தனி மனிதனுடைய பொருளாதார வளர்ச்சி, தனி மனிதனுடைய பொருளாதார வளர்ச்சி தான் நாட்டுடைய வளர்ச்சிங்கிறோம். அந்த நாட்டுடைய வளர்ச்சியை பண்ணணும் அப்படின்னா அந்த தனி மனிதனுடைய பொருளாதாரம் வளரணும். இன்னைக்கு அது இருக்கா? இல்ல. சரியா? வந்த அரசியல்வாதிகள் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இது வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னா எங்க இருந்து நிறுத்துவாங்க? எல்லாம் வெளியூர் ஆள், வெளியூர் ஆளுங்க. சரி, எல்லாம் வெளியூர் ஆளுங்க.
எல்லாம் வந்து வண்டி
நாங்க இந்த இந்த மண்ணில் என்னுடைய வெறுங்கால் பதிஞ்சிருக்கோம். நான் விவசாயி, எளிய பிள்ளையுடைய அரசியல் எடுத்து முன்னெடுத்து நிற்கிறோம். எங்க அப்பா அம்மா கூலி வேலை செய்யறவங்க, எங்க அப்பாவும் கூலி வேலை செஞ்சவங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க அப்படியே படிப்படியா படிப்படியா அடுத்தடுத்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். சரியா? இப்போ உங்களுடைய வழியை எனக்கு அதிகமா தெரியுமா இல்ல மாற்று வேட்பாளர் இப்ப ராசா நின்றாலும் சரி, இல்ல சவுந்தரபாண்டியன் பிஜேபியில் சவுந்தரபாண்டியன் நிற்கிறாரு அவர் நின்றாலும் சரி, இல்ல கோபாலகிருஷ்ணன் நின்றாலும் சரி, யாருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க?
யாருக்குமே தெரியும்.
ஆனா இதே அவங்க மூணு பேத்துக்கு தெரியாத ஆஹ் அந்த மூ அந்த மூணு பேர்த்த பேரி கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா நான் வந்து மூட்டை தூக்கியிருக்கேன், நான் மூட்டை தூக்கியிருக்கேன்.
அவருக்கு சோறு, நமக்கு தான் அந்த வறுமை தெரியும். அங்கே சோறா வந்து
சரியா? நாங்க தோட்ட வேலை செஞ்சிருக்கோம், எல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த வழி எனக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ உங்களுடைய வழி அவங்கள விட எனக்கு அதிகமா தெரியும். இதை தான் சொல்ல வரோம். புரியுதா? உங்கள ஒருத்தர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள ஒருத்தரா நான் நிற்கிறேன். இனி பொறுப்பாளர்களாக யாருக்கு முன்னாடி இந்த தம்பிக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்ன ஒரு பிரச்சனைனாலும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் வந்து நிற்போம், நின்றுருக்கோம். இதுக்கு முன்னாடி நின்றுருக்கோம். கேட்டு பாருங்க, விடிய விடியெல்லாம் உட்காந்ததெல்லாம் உண்டு. சரியா? சும்மா பணம் காசுக்கெல்லாம் ஒரு நாளும் பணம் காசுக்காக மாரடிக்கக்கூடியவன் நான் இல்லை.
பணம் காசுக்கு நாங்கள் தரவும் மாட்டோம்.
அதான் சரியா?
சீமான கட்சினா பணம் காசு இல்லை, தரவும் மாட்டோம்.
ஆ, புரியுதா?
தெரியும்.
உண்மைதான், நம்பிக்கை அவ்வளவுதான்.
அப்போ அந்த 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 அளவுக்கு தான் இருக்கும். அப்படின்றப்போ இந்த முறை நீங்க மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது, நீங்க முறை பேசினா பத்தாது, நமக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது.
நம்ம தலைமுறையை மாற்றணும்.
ஆ, தலைமுறையை மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்?
தலைமுறையை மாற்றணும்.
வீட்டில் உள்ள அத்தனை பேத்துக்கும் சொல்லணும், நண்பர்களுக்கு சொல்லணும், உறவினர்களுக்கு சொல்லணும், எல்லாத்துக்கும் சொல்லணும். அப்படி மாத்தினா மட்டும்தான் உங்கள ஒருத்தன் வரும்போது தான் சரியா. இன்னைக்கு போதே அண்ணன்ட்ட போனா நடக்கும்பா, ஏ இல்லாட்டி நமக்காக நிப்பாண்டா, நம்ம என்னடா நிப்பாண்டா, அந்த எண்ணமாவது உங்களுக்குள்ள வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான். இது நான் ஓட்டுக்காகவோ இதுக்காகலாம் பேசல. நீங்க இல்ல இல்ல நான் இந்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்சாலும் நீங்க கூட்டம் இப்படி தான் பேசுவோம். புரியுதா? நீங்க ஜெ தோக்குறோம் ஜெயிக்கிறோம்ல அப்பாற்பட்ட விளையாட்டு.
அது
நீங்க தோக்குறோம் ஜெயிக்கிறோம், நீங்க தோ நீங்க இல்ல அதெல்லாம் அது அது இல்லப்பா, அது வந்து தேர்தல், அதை விட்டுருங்க.
அது நாங்க தோல்வி வந்து வெற்றி வந்து தோல்வி ஒவ்வொரு படி மாறிட்டே போயிட்டே இருக்கணும்.
தேர்தலுக்கு அப்புறமும் இதே வாழ்க்கை முடிஞ்சிருமா? தேர்தலுக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கு.
வாழ்க்கைங்கிறது வந்து தொடர்ந்து.
இல்ல வாழ்க்கை அப்ப இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம்? இப்ப வேற ஒருத்தர் ஜெயிச்சு வந்தா கூட அவன்கிட்ட இருந்து நம்ம உரிமை என்ன பண்ணுவோம்? வாங்கணும். அதுக்கு என்ன பண்ணுவோம்? அவன் மண்டையில அடிச்சாலும் நாங்க என்ன பண்ணுவோம்? வாங்குறோம், நான் வேலை செய்வோம். அப்படின்னா உங்களை ஒருத்தர் நாங்க நிற்போம். புரியுதா? உங்களை ஒருத்தர் நின்று அந்த வேலையை செஞ்சு கொடுப்போம். அதனால நீங்க ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுங்க, தெளிவா சொல்லி, சரியா? ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி விவசாய சின்னம் வாக்களிங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி ஒவ்வொருத்தரையும் வாக்களிக்க வைக்கும். சரி.
சார், நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ம்
இந்த தினகரனும் ஓபிஎஸ் ஒன்றா இருந்தாங்கல்ல, அந்த டைம் நான் போனேன்.
ம் ம்
போயிட்டு ம சென்னை போய் ஜெயிலில் தான் அளவுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ம்
போயிட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
இருங்க ஐயா, நான் என்ன கேட்குறேன்னா,
வேறு இது வேறு.
அந்த இது டாபிக்
வேற அது வேற.
அத அதெல்லாம் விட்டுருங்க.
நீ பேசக்கூடாது.